ஆ ஆ ஆ ஆ மொத்தம் எத்தனை ஐட்டம்?
உளுந்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடல பருப்பு. 13 ஐட்டம்.
சரி, பேரிச்சம்பழம் ஒரு பாக்கெட் போடு. அப்புறம் வேற ஏதாவது வேணுமாமா?
வேற எதுவும் வேணாம். வேற ஏதாவது பொருள் விட்டு போச்சா?
எதுவும் விட்டு போலம்மா, எல்லாம் சரியா இருக்கு. மொத்தம் 456 ரூபாய் 70 பைசா.
இந்தாங்க, நோட்ல எழுதி கொடுத்துருங்க.
ஏம்மா பணத்தை கொடுப்பீங்கன்னு பார்த்தா நோட்டை கொடுக்குறீங்க?
இல்ல அண்ணாச்சி, அடுத்த வாட்டி சேர்த்து கொடுத்துடுறேன்.
ஏற்கனவே 5 பில்லு பாக்கி இருக்கு, அதை வேற நோட்டில் எழுதல. இப்போ 6வது பில்லு பாக்கி வச்சா என் கடை தாங்காதம்மா.
என்ன சொல்றேன்? நான் எந்த பாக்கியும் வைக்கலையே, எல்லா பணத்தையும் கொடுத்தாச்சே.
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? நேர்மையா வாங்கி கொடுத்துருந்தீங்க, இப்போ திடீர்னு ஒரு பொய்ய சொல்றீங்க.
பொய்யா? எங்க கடையில இருக்கிற விஸ்வா கிட்ட தானே நான் பணத்தை கொடுத்து அமிச்சேன். நீங்க வாங்கி நல்ல கையெழுத்து வேற போட்டு கொடுத்துருக்கேன். வேணா பாருங்க.
ராஸ்கல், என் கையெழுத்த மாதிரியா போட்டிருக்கான். இதை நான் போடவே இல்லையம்மா. இது வரைக்கும் 10 பைசா வரலம்மா. நடராஜன் பையன் தானே அவன்?
ஆமா,
கரெக்டா அவன் முதுகு தோலை உரிச்சிடுறேன். பொருளுங்களை எடுத்து உள்ள வாங்கிப்பா, அப்புறம் கொடுத்துடலாம். பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கம்மா.
ஜானு, மளிகை சாமான்லாம் வந்துடுதா? நான் காய்கறிலாம் வாங்கின்னு வந்துட்டேன். என்னம்மா அதெல்லாம் யானை விலை குதிரை விலை சொல்றான், ஏண்டான்னு கேட்டா கார்கில் யுத்தங்கிறான். அதுதான் முடிஞ்சு போச்சு. ஏம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்க? அத்தை ஏதாவது திட்டினாளா? அது வழக்கமானது தானே, அப்படியே திட்டினாலும் என்ன தானே திட்டிருப்பா.
அது இல்லைண்ணா, மளிகை கடைக்காரன் சாமான் தரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஏன் அப்படி இல்லைன்னு சொல்றான்? நான் தான் இந்த பணத்தை பாக்கி வைக்கலையே, அப்பப்ப விஸ்வா கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கேனே.
பணத்தை விஸ்வா கிட்ட கொடுத்தமிச்சது உண்மைதான். ஆனா அந்த பணம் கடைக்கு போய் சேரல.
என்ன சொல்ற நீ? பணத்தை வாங்கினதுக்கு அத்தாட்சியா தான் கடைக்காரர் கையெழுத்து போட்டு அனுப்புறாத.
அந்த கையெழுத்த திருட்டுத்தனமா விஸ்வா தான் போட்டிருக்கான்னு அந்த கடைக்காரர் சொன்னார். ஏன்னா விஸ்வா நம்மள நன்னா ஏமாத்திட்டான்.
என்ன சொல்ற நீ? விஸ்வா அப்பேற்பட்ட பையன் இல்லம்மா. நடராஜ் மாமா அவன் அப்படி வளர்க்கல. இதே அந்த கடையில வேற யாரோ ஏமாத்தி அவன் மேல பழிய போடுறான்னு நினைக்கிறேன்.
இல்லண்ணா, நான் நன்னா விசாரிச்சுட்டேன். விஸ்வா தான் நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தின்னு இருக்கான்.
நான் சொல்லும் போது நீங்க ரெண்டு பேரும் கோவிச்சுட்டேளே. இப்ப பார்த்தேடா அந்த ராஸ்கல் என்ன வேலை பண்ணிருக்கான்னு. அதை விட ஒரு கன்றாவி விஷயத்தை இப்பதான் கேள்விப்பட்டுட்டு வரேன். நம்ம ஹவுஸ் ஓனர் இருக்காரோ இல்லையோ, அவருடைய பொண்ணு வாழா வெட்டியா வீட்டுல வந்து இருந்துட்டு இருக்கா. அவளண்ட இந்த பையன் வாலாட்டி இருக்கான்னு நினைக்கிறேன். அதான் சினிமாக்கு வரையா அதான் இதான்னு கேட்டிருக்கான். அந்த பொண்ணு அவ தோப்புனாரண்ட போய் சொல்லிட்டா. நான் கோயிலுக்கு போயிட்டு வரச்ச அவ தோப்புனார் வழிமடக்கி என்னண்ட கண்ணா பின்னான்னு பேசிட்டார். எங்க நம்ம மானம் போயிட போறதோன்னு அவர் கால்ல விழாத குறையா அவரண்ட பேசிட்டு வரேன். இதெல்லாம் நமக்கு தேவையா? எங்க போய் முடிய போறதோ? கர்மம் கர்மம் பகவானே.
ஓ இல்ல, விஸ்வா விஸ்வா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டான், பண்ணியிருக்கான். நான்
டேய் விஸ்வா, குட்டி மாமா கடைக்கு போலியா நீ?
நல்லா கேளுமா, நான் கேட்டா துரை சொல்ல மாட்டேங்கிறாரு, எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு.
என்னடா என்ன ஆச்சு உனக்கு?
பிடிக்கலக்கா, இனிமேனால அங்கே வேலைக்கு போக முடியாது. அங்கே இருக்கிறவங்களாம் கொடுமைக்காரங்க தெரியுமா? அப்பா ஏதோ பணம் தரேன்னு சொல்லிட்டு பணம் தரலையா, அந்த கோவத்துல என்ன கரிச்சு கூட்டிட்டு இருக்காங்க. அரிசி முட்டி தூக்கு, எச்சத்தட்டு கழுவுன்னு ஒரே கேவலப்படுத்துறாங்க தெரியுமா? அப்புறம் அதை காணோம் இதை காணோன்னு ஒரு திருட்டு பட்டா கட்ட பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கிழவி அடிக்க வருது தெரியுமா?
என்னடா சொல்ற?
ஆமாக்கா, நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க, இவங்க வீட்டுல என்ன வேலைக்கு அனுப்பாதீங்க. அந்த கிழவி எப்ப பாரு விஸ்வா சரியில்லை விஸ்வா சரியில்லை ஒரே புலம்பல், ஒரே எரிச்சலா இருக்கு தெரியுமா?
ஏய், நீ ஒழுங்கா நடந்துக்கிட்டா அவங்க ஏன்டா திட்ட போறாங்க? நியாயமான விஷயமா இருந்தா குட்டியே சப்போர்ட் பண்ணுவான்.
ஆமா, குட்டி மாமா நீங்க தான் பெருமையா பேசிக்கணும். அந்த ஆண்டாளத்துக்கிட்ட குட்டி மாமா பாடுற அவஸ்தை இருக்க, இதுல என்ன எங்க சப்போர்ட் பண்ண போறாரு?
ஏன்பா அவங்க வயசுல பெரியவங்க ஏன் அப்படிலாம் நடந்துக்கிறாங்க? பாவம் குட்டி மாமா.
ஏதாவது இருக்காப்பா?
ஐயோ, கடை மூடுற நேரம்லாம் தீர்ந்து போயிடுத்தே.
இட்லி கூட வரல.
எதுவும் இல்லை சுவாமி, கோச்சிக்காதீங்க. நாளைக்கு சீக்கிரம் வாங்க, ஸ்பெஷலாக போட்டு தரேன்லாம். ஆ அவசியம் வாங்க நாளைக்கு. ஆ டே கோபி வாயா. பிரமாதம் நீ வியாபாரம் கிட்டத்தட்ட 1175 ரூபாய் இருக்குடா.
ஏன் இருக்காதே? விஸ்வா இல்லை, இருந்திருந்தா வெறும் 75 ரூபாய் தான் இருக்கும்.
ஏன் மத்தவா மாதிரி நீ அவனை கரிச்சு கொட்டுற?
அட சும்மா குட்டி. நட்ராஜ மாமாக்கு இந்த மாதிரி ஒரு புள்ள போறதை நினைச்சா எனக்கு வயிறு தெரியுது.
வண்டி எப்படியோ தள்ளின்னு போனா எரிச்சல்லாம் குறையும். பேசுறானுமோ. எடுத்து வேற எல்லாத்தையும் வட போலாம். இந்த எல்லாத்தையும் செக் பண்ணிட்டியா?
ஆ பார்த்துட்டேன்
வா போ.
குட்டி. நான் சொல்றதை நீ மெத்தனமா எடுத்துக்காத. விஸ்வாவை நல்லா புரிஞ்சுக்கோ, அவனை நீ பக்கத்துலேயே சேர்க்காத.
சரிடா, எல்லாம் சின்ன வயசு, போக போக தெரிஞ்சிருவான்டா.
குட்டி, என்ன உங்க வீட்டு வாசல்ல ஒரே கூட்டம்?
தெரியலையே என்னன்னு பாப்பா. சீக்கிரம் வண்டி தள்ளு. தள்ளுறா.
ஏதோ பாப்பாட குடும்பமாச்சேன்னு கடன் கொடுத்தேன். திருட்டு பையில கடையில வச்சுக்கிட்டு எங்களே ஏமாத்த பாக்குறியா?
வித்த பணத்தை ஒழுங்கா திருப்பி கொடுத்தா தானே எனக்கு பால் கேன் வரும். இப்படி பண்ணா இப்படி?
ஏ குட்டி, கடையில் வந்து கேட்டா வியாபாரம் கெட்டு போய் நினைச்சா வீட்டுக்கு வந்து கேட்டேன். இந்த மாதிரியான விஸ்வாடு கொடுன்னு சொல்றாங்க, என்ன அர்த்தம்?
கேட்டேல மாப்பிள்ள, நான் சொன்னதுக்கு கோவிச்சுட்டு வீராப்பா போனேளே. உங்க நடராஜ மாமா பையன் பண்ண காரியத்தை பார்த்தேளா? நம்ம கொடுத்து அனுப்பிச்ச பணத்தை ஒருத்தருக்கும் கொடுக்காம அவனே ஏப்பம் விட்டுருக்கான்.
நீங்க யாரு?
நான் யாரா? எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சும்மா நின்னுகிட்டு இருந்தேன். 4 நாள் பையன்கிட்ட காசை கொடுத்து கோட்டர் கோட்டரா வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு புல் பாட்டில் கடனா கேட்டேன். சரி, நம்மள மாதிரி வியாபாரி ஆச்சே கொடுத்துருவேன், நானும் கடன் கொடுத்தேன். ஏன் 2000 ரூபாய் ஆகி போச்சு பேலன்ஸு. இது வரைக்கும் ஒன்னைய 3 நாளா கடை பக்கமே காணோம். அதனாலதான் இங்க வந்தேன்.
என்னது அநியாயமா இருக்கு? எனக்கு அந்த பழக்கமே கிடையாதே.
அப்போ உன் பேரை சொல்லி அந்த பையன் ஏமாத்திருக்கா. எனக்கு அதெல்லாம் தெரியாதியா. உன் மூஞ்ச பார்த்து தான் கடன் கொடுத்தேன். முதல்ல பணத்தை எடுத்து வையா.
போதும் நிறுத்துங்கோ. என்ன விட்டா பேசிண்டே போறேன். ஒரு சின்ன பையன் கடன் கேட்டா என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டேடா. நீங்களா பணத்தை கொடுத்துட்டு இப்ப வீட்டுக்கு முன்னாடி வந்து சத்தம் போட்டு இருக்கேன். எங்க மானம் போறது?
அப்ப எங்க பணம் என்ன ஆவறது?
நாளைக்கு இதே நேரத்துக்கு வாங்கோ, அந்த பையன் தலையில 4 தட்டு தட்டி பணத்தை வாங்கி வைக்கிறேன்.
நாளைக்கு பணம் தரல பெரிய பிரச்சனை ஆயிடும் சொல்லிட்டேன். வாயா, எல்லாரும் போலாம் வாங்கயா.
வாங்க.
என்ன என்ன பாத்துட்டு இருக்கேன்? பாத்திரத்தை எடுத்துட்டு உள்ள வாங்கோ.
விஸ்வா எங்கடா இருக்கீங்க? வாடா.
குட்டி, என்னடா ஆச்சு?
விஸ்வா கொஞ்சம் வர சொல்லுங்க. விஸ்வா வர சொல்லுமா இங்க. ஆ
உடம்பு சரியில்லாம படுத்திருக்கான்.
பரவாயில்ல, நான் சொன்னேன்னு சொல்லி இங்க வர சொல்லு. கொஞ்சம் கூட்டின்னு வரியா?
விஸ்வா, டேய் விஸ்வா.
என்னக்கா?
குட்டி மாமா உன்னை பார்க்க வந்திருக்காரு, ஒரு தடவை என்னன்னு பார்த்துட்டு வந்துருவா.
உடம்பு முடியலக்கா.
வாடா.
என்னடா?
வாங்க சார் வாங்க. எப்படி சௌக்கியமா இருக்கலா? டேய், நீ எல்லாம் ஏன்டா நடராஜ மாமா மாத்திரம் வந்து பிள்ளையா பிறந்த? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா, பொலி போடணும் ராஸ்கல்.
ஏ குட்டி, அவன் என்னடா பண்ண?
என்ன பண்ணலன்னு கேளுங்க மாமா. கரிகா கடை, பால் கடை, மாவு மில், இங்கெல்லாம் நான் கொடுத்தமிச்ச பணத்தை இவன் மூலமா அவகிட்ட கொடுக்காம அது பூரா இவன் சாப்பிட்டுட்டு இருக்கான் மாமா. கேளுங்க மாமா, அவெல்லாம் எங்க ஆத்து வாசல கடங்கார மாதிரி வந்து நின்னுண்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்தின்னு இருக்கான். எனக்கு மானம் போறது அப்படியே. அது கூட பரவாயில்ல, நான் கேட்டதா சொல்லி பிராண்டி கடையில தினம் ஒரு குவார்டர் வாங்கி குடிச்சிருக்கான் மாமா. இவன் குடிச்சது இல்லாம என்ன குடிகாரனாக்கி தொலைச்சிருக்கான். நம்ம ஆத்துல ராஜேந்திர மட்டும்தான் மோசம்னு நினைச்சேன். ஐயோ, அவனை உத்தமன் ஆகிட்டான் மாமா இவன். அவனாவது கோபத்துல சுயநலத்துல கத்துவான், அவ்வளவுதான். இவன் பரம அயோக்கிய ராஸ்கல்.
என்னடா இதெல்லாம்?
அக்கா, இவர் சொல்றது எதையும் நம்பாத, தேவையில்லாம என் மேல பழி சுமத்துறாரு.
அட பாவி, இந்த குடும்பத்துக்கு ஒரு அசிங்கன்னா முதல்ல ரத்த கண்ணீர் வடிக்கிறவன் நான்டா. இந்த குடும்பத்து மானத்தை வாங்குறதுக்கு ஏன்டா இந்த ஆத்துல வந்து பிறந்திருக்க? ஏண்டா உன்னா
குட்டி மாமா,
இந்த நீ கேட்ட பணத்தை எங்க அப்பா தரல, அதுக்காக பழி என் மேல போறியா? என் மேல கை வைக்க நீ யாரு?
டேய், யார்கிட்ட என்ன பேசுற?
அடிக்கா, நல்ல அடி. அவனை இப்படியே விட்டா நாளைக்கு நம்ம அத்தனை பேரை நடு ரோட்ல நிறுத்திடுவான்.
குட்டி மாமா சொல்றதை நம்பாதீங்க, அவர் பொய் சொல்றாரு.
நிறுத்துடா, விட்டா யோகிய மாதிரி பேசிட்டே போற. அக்கா, இவன் பணத்தை மட்டும் ஏமாத்தலக்கா, சரளா நம்ம வீட்டை விட்டு போறதுக்கு காரணமே இவன் தான். முறப்புண்ணுங்கிற உரிமையை வச்சுக்கிட்டு என்னென்ன சில்மிஷம் பண்ணிருக்கான் தெரியுமா? அன்னைக்கு லவ் லெட்டர் கொடுத்த மட்டும் இல்லாம அவ இடுப்புல வேற கை வச்சான். அதை நான் கண்ணால பார்த்தேன். அன்னைக்கு இவன் கையை நான் ஒடிச்சிருப்பேன். அவதான் சொன்னா, வீட்டுல பெரியவங்களுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க, நம்ம குடும்பமான தான் போயிடும்னு. அவ தடுத்தனாலதான் இவனை சும்மா விட்டேன்.
சாருக்கு இன்னும் அந்த பழக்கம் விடலை போல் இருக்க. எங்க ஆத்து வரைக்கும் அந்த பழக்கம் தொடர்ந்து வந்திருக்கு. ஆமா சீதா, எங்க ஆத்து ஹவுஸ் ஓனர் பொண்ணு ஒத்தி பாவம் வாழ வட்டியா இருக்காங்க. அவகிட்ட போய் சும்மா தானே இருக்க, வா செகண்ட் ஷோ சினிமா போலான்னு கேட்டிருக்கான். நல்ல வேளை ஆண்டாளை தெரிந்து ஏதோ சமாதானப்படுத்தி சமாளிச்சா, இல்லாட்டா மானம் போயிருக்கும்.
அட பாவி, போற இடத்துல ஏன்டா என் மானத்தை வாங்குற? ஏன்டா என் புள்ளையா வந்து பிறந்த?
அப்பா வேண்டாம்பா, உள்ள போடா.
போய் தொலைடா, போடா, போய் தொலைடா.
மாமா ஏன் நீங்க உடம்ப வருத்திக்கிறீங்க? உட்காருங்க உட்காருங்க.
பாருடா குட்டி, இவனால எனக்கு எவ்வளவு அவமானம்.
நான் மாமா நான் சொல்லக்கூடாதுன்னா இருந்தேன். ஆனா உங்களுக்கு தெரிஞ்சாதான் அவனை திருத்தி வைக்க முடியும். இல்லாட்டா அவன் இப்படியே நான் சொல்லியிருக்க கூடாது, நான் சொல்லியிருக்க கூடாது.
அப்பா, இந்த பாலையாவது குடிச்சிட்டு படுங்கப்பா. நானும் வர வர பார்த்துட்டு இருக்கேன், சரியா சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல. உங்க உடம்பு என்னத்துக்காகும்?
இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாம் பார்க்கும்போது எனக்கு இனிமேல் நிம்மதியான தூக்கம் வரும்னு எனக்கு தோணலம்மா. ஒரே ஒரு தூக்கம் தான் பாக்கி, நிரந்தரமான தூக்கம்.
ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இனிமே இந்த மாதிரி பேசுறீங்க அப்புறம் என் கெட்ட கோவம் வரும்.
நான் என் பெத்த பிள்ளைங்களை நினைச்சேன் எனக்கு உயிரோடு இருக்கணுங்கிற ஆசையே போயிடுச்சுமா. குடும்பத்தில் ஆம்பளை பசங்க பிறக்கிறது கொல்லி போடுறதுக்குன்னு சொல்லுவாங்க. நான் பெத்த பசங்க அப்பன் எப்படா சாவான் கொல்லி போட்டு நகரலான்னு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுமா.
அப்பா விடுங்கப்பா, உங்களுக்கு நான் இல்லை, நான் இருக்கேன்ப்பா. கவலைப்படாதீங்கப்பா, நான் உங்களை பார்த்துக்கிறேன்ப்பா.
உண்மைதாம்மா. இந்த வீட்டில் ஒன்றை தவிர என்ன வேற யாரும் என்ன கவனிச்சுக்க போறாங்க? அந்த நம்பிக்கையில தாம்மா நான் இன்னும் உயிரோடு இருக்கேன்.
இங்க விஸ்வான்றது யாருமா?
என் தம்பி தாங்க. என்ன விஷயம்?
அவன் 5-6 பேர்கிட்ட கடன் வாங்கி ஏமாத்திருக்கான், கூப்பிடுங்க அவனை.
வீட்டில் இல்லை.
மறைச்சு வச்சுட்டு இல்லைன்னாதீங்க.
உண்மையிலேயே இல்லை சார். வந்த உடனே நானே கூட்டிட்டு வரேன்.
அவன் வந்த உடனே ஸ்டேஷனுக்கு வந்து பார்க்க சொல்லுங்க, இல்லைன்னா மேட்டர் ரொம்ப சீரியஸ் ஆயிடும்.
சாவித்ரி, நான் இப்ப வந்துடுறேன்.
எங்க போற?
குட்டி மாமா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இந்த விஷயம் அப்பாவுக்கு சொல்ல வேண்டாம். குட்டி மாமா.
வாங்க வாங்கோ, உள்ள வாங்கோ.
வாமா.
ஏ சீதா, என்னது வந்துட்டு வெளில நின்றுருக்க? உள்ளவா, ஏதாவது சாப்பிடுறியா? வாமா வா.
இல்ல இருக்கட்டும். உள்ள வந்து உட்காந்து சாப்பிடுற மாதிரி நீங்க பண்ணலையே குட்டி மாமா.
என்ன சொல்ற?
விஸ்வா தப்பு பண்ணிருக்கான், நான் ஒத்துக்கிறேன். அவனை திட்டுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் உரிமை உங்களுக்கு இருக்கு. அதை விட்டுட்டு போலீஸ் வரைக்கும் போயிட்டீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
போலீஸா? யாரு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது? ஜானு, உனக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா? ஏமா விஸ்வா பண்ண தப்ப நாங்க தான் அப்பவே மறந்துட்டோமே.
என்னக்கா, உங்க ஆத்துக்கு போலீஸ் வந்து நிக்கிறதுக்கு நாங்க அனுமதிப்போமா?
அப்புறம் எப்படி போலீஸ் வீட்டுக்கு வந்தாங்க?
வராம என்ன பண்ணோம்? ஒரு இடத்துல ஏமாத்தி இருந்தா பரவாயில்ல, ஊரையே எங்க பேரை சொல்லி ஏமாத்தி இருக்கா. நான் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
உன் தம்பிய புடிச்சிட்டு போயிட்டாலோன்னு.
பெரியவங்க நீங்க, நீங்களே இப்படி பண்ணலாமா?
ஏன் பண்ணப்படாதே? கடன் கொடுத்தவ அத்தனை பேரும் கும்பலா கூடிண்டு எங்க ஆத்துல வந்து நின்னுண்டு கத்தரா. அப்ப எங்களுக்கு அவமானமா இருக்காதா? அந்த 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 பிராந்தி கடைக்கார இங்க இங்க வந்து நின்னுண்டு வாயில வந்தபடி பேசிட்டு போறான். இந்த தெருவுல இருந்தவாலாம் ஒரு பார்வை பார்த்தாலே தூக்கு போட்டுட்டு சாகலாம் போல இருந்தது.
அப்படி நடந்ததுக்கு எங்களை மன்னிச்சிருங்கம்மா. உங்க கடனை எப்படியாவது நாங்க அடைச்சிடறோம். அது ஏன் பொறுப்பு.
சீதா
மாப்பிள செத்த நகருங்கோ.
அத்தை சேத்த நில்லுங்கோ. இருந்தாலும் நீங்க ரொம்ப அவசரப்பட்டு போலீஸ் வரைக்கும் போயிருக்கணுமா? எங்களை ஒரு வார்த்தை கலந்து பேசியிருக்கலாம்ல. சரி, அந்த பையன் தப்பு பண்ணிட்டான். அவன் யாரு? அண்டசல் பையனா இல்லை பக்கத்தாத்து பையனா? என் தம்பி. நான் கொஞ்சம் அவகாசம் கொடுத்து அவனை திருத்திருப்பேன். இப்போ நீங்க போலீஸ் கிட்ட போனதுனால பாதிக்கப்பட்டது அவன் இல்லை, நட்ராஜ மாமாவும் சீதாவும். பாவம், அவன் என்ன பண்ணுவா?
அதுக்காக என்ன பண்ண முடியும்? தருதலைய பெத்துட்டா கல்ல தூக்கி தலையில போட்டாலும் பொறுத்துண்டுதான் ஆகணும். போலீஸ்காரா கவனிக்கிறபடி கவனிச்சாதான் அந்த புள்ளையாண்டானுக்கு புத்தி வரும்.
இந்த பாருங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ஆயிரம் தான் சொன்னாலும் நீங்க பண்ண தப்பு.
ஆமா அத்த, அவசரப்பட்டு நல்லவ மனசு நோகடிச்சிட்டேல்.
ஆமாடி அம்மா, நேக்கு புத்தி கெட்டு போயிடுத்து. இதெல்லாம் நான் எதுக்காக பண்ணேன்? உங்களுடைய நல்லதுக்காக தான் பண்ணேன். நோக்கும் உன் ஆம்படியானுக்கும் என்ன பிடிக்கலன்னு சொல்லு, நான் மறுபடியும் காசிக்கே போயிடுறேன்.
நீங்க கோச்சிக்கிறீங்களே தவிர விஷயத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீர்கள். உங்களுக்கு நடராஜ மாமா பத்தி தெரியாது, அந்த குடும்பத்தை பத்தியும் தெரியாது. அது மானத்தோட வாழற குடும்பம். நடராஜ மாமா எனக்காக எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காரு தெரியுமா? இந்த பாருங்க, நேக்கு என்னை பெத்தவாளை பத்தி விவரம் ஒன்றும் தெரியாது, ஞாபகம் இல்லை. ஆனா சத்தியமா சொல்றேன், அவெல்லாம் உயிரோடு இருந்திருந்தா கூட இவ்வளவு அருமையா என்னை வளர்த்திருக்கவே முடியாது. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த வீட்டில் யாரும் என்ன அனாதைன்னு நினைச்சதே கிடையாது. அவ்வளவு ஏன், அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் எனக்கும் அந்த நினைப்பு வந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட அவாளை போய் நீங்க இன்னைக்கு போலீஸ் அது இதுன்ட்டு தப்பு மாமி, அது தப்பு, ரொம்ப தப்பு.
பாய் நில்றா, இங்க வா. எங்கடா போயிட்டு வர?
எங்கேயாவது வேலை கிடைக்குமான்னு தேடி பார்த்தப்பா, 4-5 இடத்துல அலைஞ்சு பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல.
அடேங்கப்பா, என்னமா நடிக்கிறடா? எங்கடா கத்துக்கிட்ட இதெல்லாம்?
அக்கா, குட்டி மாமா சொன்னதை வச்சு என்ன தப்பா பேசாதீங்க.
வாய மூடுறா ராஸ்கல், பல்லெல்லாம் உடச்சு போடுவேன். போலீஸ் வீடு தேடி வர்ற அளவுக்கு பொறுக்கி ஆயிட்ட. குடும்ப மானத்தை ஏன்டா குழி தோண்டி புதைக்கிற?
அப்பா, என் மேல அபாண்டமா பழி சுமத்துறாங்க. நான் எந்த தப்பும் பண்ணல.
என்னது, எந்த தப்பும் பண்ணலையா? இப்பதான் குட்டி மாமா வீட்டுக்கு போயிட்டு வரேன். நீ அங்க என்ன பண்ணேன்னு எல்லாம் சொன்னாங்க.
வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
நான் வரல.
டே, நீ வரலன்னா நான் போய் அங்கே உட்காரணும். உன்னை பெத்த பாவத்துக்கு நான் செய்யணும்னா செய்யறேன்டா.
அப்பா, இதை பாரு, இப்ப நீ போலீஸ் ஸ்டேஷன் போலன்னா அவங்க மறுபடியும் இங்க வருவாங்க.
வந்தா வரட்டும், என்னால போக முடியாது.
டே வாடா.
ஐயோ, என்ன சீதா, மாமா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறாரு. அவன் சின்ன பையன், அவனை போட்டு அடிச்சிட்டாங்கன்னா.
நீ இப்ப அவன் போலன்னா பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிடும். அவன் ஒண்ணும் அடிக்க மாட்டாங்க, அப்பா போயிருக்காருல்ல.